Hello friends, welcome to GJ studies. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம தமிழகத்தில் தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால இன்றைக்கே விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்தது. எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் இந்த பகுதிகளில் விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஸோ நாளைக்கும் தொடர்ந்து மழை இருக்கிற காரணத்தினால விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த மாவட்டம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வரலும் எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் கனமழை இருக்க காரணத்தினால பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்திலையும் கனமழையானது தொடரும் என்ற காரணத்தினால பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. அடுத்ததாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு இன்னும் விடுமுறை அறிவிப்பு வெளியாகிறதுக்கான ஆலோசனை போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, விழுப்புரம், திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகைப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்கள்லையும், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்கள்லையும் இன்னையில் நைட்டு ஆரம்பித்து நாளைக்கு நைட்டு வரலுமே கனமழையானது இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையத்துலேருந்து தகவல் வெளியாகிருக்கு. அதனால் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் வந்து இப்போது விடுமுறை அறிவிப்பு வெளியிடுறதுக்கான ஆலோசனை போயிட்டுருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ சற்று நேரத்தில் விடுமுறை அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற நேரத்தில் கண்டிப்பாக வந்து காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் இன்றைக்கி விடுமுறை அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் ஸோ நாளைக்கும் தொடர் மழை காரணமாக விடுமுறை அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் விடுமுறை அறிவிப்பானது சற்று நேரத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து பார்த்துட்ருக்கீங்க, உங்களுடைய மாவட்டத்தில் மழை இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.